இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நிறைய விஷயம் பார்க்கும்போது ஒரு தாவரங்களை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால வாஸ்து ரீதியாக நமக்கு பாதிப்பு வருமா? உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன், இந்த மாதிரி வாழை மரம் வைத்தால் கேன்சர் வரும். இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்குறாங்க. இதற்கான ஒரு தெளிவான விளக்கம் வேணும் குருஜி.
அதாவதுமா, பொதுவா தாவரங்கள்ல இரண்டு வகையான விஷயங்கள் இருக்கிறது. மனம் சார்ந்தது, உடல் சார்ந்தது. இப்போ வாசனை மிக்க மலர்கள் மனதை ஓரளவுக்கு என்ன பண்ணும்னா சீர் செய்யக்கூடியது. உணவுகளாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தாவரங்கள் உடலை சரி செய்யக்கூடியது. இப்போ மனமும் நல்லா இருக்கணும், உடலும் நல்லா இருக்கணும். இந்த மனம் உடல் நன்றாக இருந்துச்சு அப்படின்னா அவர்களுக்கு இல்லற மார்க்கமும் நல்லா இருக்கும். இப்போ இந்த பஞ்சபூதம் இருக்கு இல்லையாம்மா, இந்த பஞ்சபூதத்துல ஒவ்வொரு செயலுக்கும் சில பூதத்தினுடைய இணைவுகள் ஏற்படும். நம்ம பஞ்சபூதம் எப்போதுமே கனெக்டா ஒரே மாதிரியே இருக்கும்னு என்ன பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. பஞ்சபூதம் கனெக்ட் ஆகிற ஒரே டைம் எது அப்படின்னா இறை வழிபாடு செய்யும் பொழுதுதான். அப்போ நம்மளுடைய மனம் வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கிறது அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல அப்படின்னு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல உணவு உண்ணும் போது, நம்ம பேசும் பொழுது, மகிழ்ச்சியின் பொழுது இரண்டு பூதங்கள் தான் வேலை செய்யுது. ஒன்னு நீர் பூதம், இன்னும் ஒன்னு நிலபூதம். அப்போ மனிதனுடைய இல்லற மார்க்கத்தில் இல்லற வாழ்வை நல்லாக வாழணுன்றதுக்கு தான் வாஸ்துவே பார்க்கிறது. அதுல ரெண்டு பூதங்கள் தான் எப்போதுமே ஒரு வீட்டுல டாமினேஷனா இருக்கும். ஒன்னு நீர்பூதம், இன்னும் ஒன்னு நிலபூதம். ஏன்னா நீர்பூதம் என்பது மனம், நிலபூதம் என்பது உடல். இப்ப அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டுமே சமமாக இருக்கும் பொழுது அவருடைய லைஃப் ஸ்டைல்ல வீட்டுக்கு வீட்டுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பர்பஸ் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உணவுகள் அந்த வீட்டுல ரொம்ப ருசியா இருக்கும். அந்த வீட்டுக்கு போனாலே எப்பொழுதுமே இந்த மகிழ்ச்சி மட்டும்தான் பிரதானமான நிலையாக இருக்கும். அதனாலதான் மண்ணிலும் நீரிலும் மகாலட்சுமி தோன்றினா. ஏன்னா இந்த நீரும் நிலமும் நல்லபடியா இருந்துச்சுன்னா இதுக்கு பேர் தான் லட்சுமி கடாட்சம்னு அர்த்தம். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பாற்கடல்ல அம்பிகை தோன்றினால், நிலத்திற்குள்ள அம்பிகை சீதா பிராட்டியாக தோன்றினால், அப்ப மகாலட்சுமி எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப லட்சுமி கடாட்சம் என்பது எந்த பூதத்தின் நினைவால வருவது?
நீரும் நிலம்.
நீரும் நிலமும்.